நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
சேலத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த உத்தம சோழபுரம் அருள்மிகு ஸ்ரீ கரபுரநாதர் திருக்கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. ஆலயத்தின் அர்ச்சகர்கள் அபிஷேக அலங்கார பூஜைகளை சிறப்பாக செய்திருந்தனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்பட்ட அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அறங்காவலர் குழு தலைவர் சாந்தி வீரபாண்டி, ஆர் ராஜா, அறங்காவலர்கள் அன்பு துரைசாமி, சின்னு மற்றும் செயல் அலுவலர் சோழமாதேவி, கோவில் கிளார்க் சேட்டு கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் ரமேஷ்.